அம்பிகை_பாமாலை_தெய்வானை_சுவாமிநாதன் அரிமளம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அண்ட சராச்சரங்கள் உற்பத்தி செய்ததோர் அகிலாண்ட வல்லி வருக. அபிராமி பட்டருக்கு நிலவு வர வைத்த அம்பிகை வருக வருக. கண்கண்ட தெய்வமாய் காசினியை ஆள்கின்ற கனகமே வருக வருக. காலமேகத்திற்கு நாவினில் எழுதிய காளியே வருக வருக. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நன்மைக்கு வழிகாட்டும் அன்னையாய் வாழ்கின்ற நல்லவள் வருக வருக. நடக்க வரும் தீமையை ஒடுக்க வரும் ஒரு தையல் நாயகியே வருக வருக. தேவி உன் கருணையினால் தேகத்தில் விளையாடு தீராத நோய்கள் தீரும். செல்வமும் செல்வாக்கும் சிறப்பான வாழ்க்கையும் தேசத்தில் நிலைத்து வாழும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சேவிக்கும் பக்தரின் செயலுக்கு வழிகாட்ட திரிசூல முன்பு செல்லும். சிந்தையணு ஒவ்வொன்றும் தேவியை போற்றிடுங்கள் சிறந்த தமிழாகி வெல்லும். ஆவியனை பிரியும் வரை அடைக்கலமாய் காப்பாற்ற அன்னையே வருக வருக. அரிய புகழோடு பொருள் குவிய வர வைத்திட உன் அருள் தந்து காக்க வருக. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். காலையில் எழுந்ததும் உன் பெயர் சொல்லியே கண் விழிக்கின்றவன் நான். கைகளை குவித்து நான் கும்பிடும் போதினில் கண்ணெதிரில் நிற்பவள் நீ. வேலையை செய்தாலும் வீட்டினில் இருந்தால் வேண்டியதை தருபவள் நீ. விதியினை மாற்றிடும் மதியினை தந்தருளும் விண்ணவர் தலைவினி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சோலையில் பூத்திடும் மலர்களை சூட்டினால் துயர் போக்கும் உத்தமினி. சுற்றமும் நட்புமெனை பாராட்டும் படி வாழ சுகம் தரும் தேவியும் நீ. தாழ் பணிந்தோர்க்கெல்லாம் தைரியம் தந்திடும் தையலின் நாயகியும் நீ. தனவரவு பெருகிடவும் மனநிறைவு கூடிடவும் தாயாகி வந்து அருள்வாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வாழ்க வளர்க.